Hi friends, welcome to Hema Vlogs. இந்த வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே கிச்சனில் இருக்க ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையை ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்றத தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் குக்கிங் டிப்ஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எல்லாருமே சமைக்கும் போது கஷ்டமாக இருக்க ஒரு வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு உரிக்கிறது. இது வந்து எப்படி ஈஸியாக பண்ணலாம்? ஆஃப் கேஜி பூண்டு டென் மினிட்ஸில் நம்ம ஈஸியாக பீல் ஆஃப் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். மொத்தமாக இவ்வளோ பூண்டு உரித்து நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குள்ளேயும் ஒரு தாட் கண்டிப்பாக வரும். அந்த கேள்விக்கும் பதிலை நானே சொல்கிறேன். பூண்டை எப்படி உரிக்கிறது, அதை எப்படி ரொம்ப நாளுக்கு சேஃபாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, ஃப்ரிட்ஜ் இருந்தாலும் சரி ஃப்ரிட்ஜ் இல்லைனாலும் சரி எப்படி அதை அழகாக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நான் ஆஃப் கேஜி பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ பூண்டு வேணுமோ அதை எடுத்து இந்த மாதிரி உதிர்த்து வச்சுக்கோங்க. உதிர்த்து வச்ச பூண்டுகளை ஒரு பாத்திரத்தில் வச்சு தண்ணி ஊற்றி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாமல் நல்லா ஊற விட்டுருங்க. அரை மணி நேரம் ஊறின பிறகு இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் பீல் ஆஃப் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் ஃப்ளிப் ஃப்ளாப் அந்த மாதிரி தான். இந்த பக்கம் ஒரு இழு, அந்த பக்கம் ஒரு இழு, அவ்வளோதான். நம்மளோட பூண்டை ஈஸியாக உரிச்சிடலாம். இந்த ட்ரிக் ஃபாலோ பண்ணி நீங்கள் எவ்வளோ பூண்டு வேணாலும் சீக்கிரமாகவே உரிச்சிட முடியும். நம்ம வந்துட்டு உரிச்ச பூண்டை அழகாக ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது அப்பப்போ சமைக்கிற டைமில் தேவையில்லாமல் நம்ம கிச்சனும் குப்பையாகாது, நமக்கு வேலையும் மிச்சம். இப்போ பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரு சைட் கிள்ளி இழுத்து அந்த பக்கம் இழுத்தோன்னா நம்மளோட பூண்டு அழகாக பீல் ஆஃப் வந்து பீல் ஆஃப் ஆகி வந்துடும். ஆனால் நம்ம வந்து ரெகுலராக உரிக்கும் போது உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் உரிச்சிங்கன்னா சீக்கிரமாகவே உரிச்சிடலாம். இங்கே வேறு பவர் கட் ஆகி கட் ஆகி வருது. ஸோ கொஞ்சம் லைட்ஸ் வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக உரிச்சிட்டே இருக்கேன். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் இவ்வளோ ஸ்லோவாக உரிச்சிட்ருக்கேன். நான் இதை விட இன்னுமே ஃபாஸ்ட்டாக உரிச்சு முடிச்சிடுவேன். ஜஸ்ட்டு ஆஃப் கேஜி பூண்டுனாலும் டென் மினிட்ஸில் நான் ஈஸியாக பீல் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். இப்போ நம்ம வந்து இந்த பூண்டெல்லாம் உரிக்கிறது ஓகே, உரித்து முடித்து இதை எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்றத பற்றி இப்போ நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எடுத்திருக்க கார்லிக்ஸை அழகாக பீல் ஆஃப் பண்ணிவிட்டு அதை நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம ஸ்பெஷலாக வந்துட்டு சால்ட்டு அது இதுன்னு போட்டு வாஷ் பண்ண தேவையில்லை. நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி சன் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நேரம் வெயிலில் காய வைக்க வேண்டாம். ஜஸ்ட்டு மேலே இருக்க அந்த ஈரப்பதம் போனால் போதும். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம எடுத்திருக்க பூண்டை வாஷ் பண்ணி கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக எங்கள் பக்கம் இன்றைக்கி வெப்பம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் வெயிலே வச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப நேரம் வெயிலே விட்டிங்கன்னா ஒரு மாதிரி வாடி போன மாதிரி ஆகிடும். ஸோ ஜஸ்ட் கொஞ்சம் மேலே இருக்க ஈரப்பதம் காஞ்சாலே போதும். ஏன்னா நம்ம வாட்டரில் வாஷ் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த ஈரப்பதம் காஞ்ச உடனே எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் எடுத்திருந்தேன் இல்லையா, அதே கப்பில் பீல் ஆஃப் பண்ண இந்த கார்லிக்கை போட்டு காட்டுறேன். நமக்கு எந்த அளவுக்கு தோல் வந்து போயிருக்கு அப்படின்றது தெரியும். ஐ மீன் எவ்வளோ garlic வந்து நம்ம பீல் ஆஃப் பண்ண பிறகு கிடச்சிருக்குன்றதை பார்க்கலாம். அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாக்ஸில் போட்டுடலாம். பா பாருங்களேன், ஆக்சுவலாக இந்த பாக்ஸில் நான் ஃபுல்லாக எடுத்தேன், ஆனால் ஆஃப் அளவுக்கு தான் நமக்கு garlic கிடச்சிருக்கு. அந்த garlic தோல் நமக்கு பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக தானே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. பட் இப்போ அளந்து பார்த்தா பாதிக்கு பாதி வந்து பூண்டு தோல் தான் இருக்குது. பார்க்குறதுக்கு தான் ரொம்ப தின்னாக இருக்குது. பட் இந்த அளவுக்கு குவான்டிட்டி வந்து கம்மியாயிருச்சு. எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. It's okay. நம்ம நெக்ஸ்ட் வந்துட்டு இதை ரொம்ப நாளுக்கு எப்படி ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. பாக்ஸ் எடுத்துகிட்டு அதில் காட்டன் கிளாத் ஒன்று வச்சுக்கலாம். காட்டன் கிளாத்தில் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது அந்த ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, ஃப்ரிட்ஜோட ஈரப்பதத்தினால எதுவுமே உள்ளே இருக்க பொருட்கள்லாம் நீர் விட்டு கெட்டு போகாது. ஓகேங்களா? நார்மலாக நம்ம டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணலாம். பட் டிஷ்யூ விட இந்த மாதிரி காட்டன் கிளாத் ரொம்பவே பெஸ்ட்டு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா கார்லிக்கையும் இந்த மாதிரி பாக்ஸில் ஒரு காட்டன் கிளாத் வச்சு ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணிவிட்டு இதை ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். அப் டு ஒன் மந்த் வரைக்கும் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் கூட கெட்டு போகாது. நான் ரெகுலராக அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்கேஸ் ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். அது கொஞ்சம் ஒரு டூ த்ரீ வீக்ஸ் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.